நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கார். வாழ்த்துக்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா,
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளோட நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கார். வாழ்த்துக்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் பாஜக ஜெயிக்கலை. உண்மையிலே வந்து சொல்லி அடிச்சிருக்காங்க. ஏன்னா பாஜக ஜெயிச்ச இடம் ஃபுல்லாக மத்தியம், சரிங்களா, மத்திய பிரதேசம் அந்த பக்கம்தான். ஏன்னா உண்மையிலே வந்து நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியை வந்து வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு நம்பிக்கை வச்சுருந்தார் ராகுல் காந்தி மேலே, சரிங்களா. ஆனால் எப்படி ஜெயிச்சாங்கன்னு தெரில. ஸோ இந்த வெற்றி மேலே வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ உண்மையில வந்து இந்த வெற்றி நியாயமானதா அநியாயமானதானோ நீங்கள் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, பாஜக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன மாதிரியே சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ சில அதர்ம விஷயங்களும் அரங்கேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா. ஸோ அண்டு ஃபைனலாக வந்து என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஸோ இது வரைக்கும், சரிங்களா, இது வரைக்கும் நம்மளோட மோடி அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை வந்து மீட் பண்ணவே இல்லைன்னு குறிப்பிடத்தக்கது. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, மணிப்பூர் இஷ்யூ எப்போ தொடங்கிச்சோ ஸோ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் மோடி வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்கவே இல்லை, சரிங்களா. இது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவு கொடுத்த கட்சி பாஜக. அண்ட் அது மட்டும் இல்லை, பார்ப்பனிய சமூகத்தை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அவர் இருக்கிற கட்சி பாஜக, சரிங்களா. ஃபைனலாக வந்து கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் வந்து துரத்துவோம் அப்படின்னு சவால் விட்ட கட்சி பாஜக. இது நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து மறுபடியும் அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு யாருக்கு தெரியும். ஸோ ஃபைனலாக வந்து பாஜக வெற்றி வந்து நியாயமானதா அநியாயமானதானும் கமெண்ட் பாக்ஸில் நீங்களே மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்வு மீட் பண்ண நன்றி, வணக்கம்.